வணக்கம், நான் மதினி பேசுறேன். காலையிலே ஆறு மணி ஆயிட்டுங்க. ஆறு மணில இருந்து நல்லா அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குதுங்க. நாங்க என் தம்பி ஓசை கெட்டி வச்சிருக்கிறோம் இந்த பிளாஸ்டிக்கை வச்சு. அதுல இருந்து தண்ணி நல்லா ஊறுது. மழை தண்ணி இதோட நம்ம குடிச்சு சேர்த்து வச்சுருக்கோம். சரியான மழைங்க, காத்து புயல் மாதிரி வருது. காத்து மழையுமா தான் அடிக்குது.
என்னோட ஹஸ்பண்டோட ஐடியா சூ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஏன்டா இது நல்லா பண்ணி வச்சிருக்கிறாப்புல, எங்களுக்கு தண்ணி நல்லா பிடிக்கிறதுக்காண்டி. குற்றாலத்தில் சாரல் ம ம குற்றாலத்தில் ம எப்படி தண்ணி போகுங்க அதே மாதிரியே போகுதுங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா நின்று குளிக்கலாம். ஆனால் பாத்திரங்கள்லாம் நம்ம வீட்டில் கழுவலை, மழையோட இனிமே தான் கழுவணும். கொடையவே தூக்கிட்டு போயிரும் போல காற்று. பாருங்க, தண்ணி கூட வெளியே போகுது பாருங்க. காற்று பயங்கரமான காற்றுங்க. நிறைய நேரம் நிறையுது. கொடையவே தூக்கிட்டு போயிடும், அப்படி அடிக்குது காற்று. அங்கே பாருங்க, நம்ம வேப்ப மரம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. நம்ம அண்ணன் வீட்டில் உள்ளது அது ஆறு எடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அங்கிட்டு நிறைஞ்சா இங்கிட்டு நிறையுது. பாருங்க, மதினி கடற்கரையை காட்ட போறாங்க. சுத்தி இருட்டிருச்சுங்க. காற்று அடிக்கிறனால நம்ம மெதுவாயே நடந்து போவோம். ஆத்தாடி கா கொடை தூக்குது.
இப்போ கடற்கரையில பாருங்க, சரியான காத்து மழைங்க. இந்த பக்கம் கெஸ்ட் ஆபீஸ் தெரியாது, இந்த பக்கம் துறைமுகம் தெரியல பாருங்க. அவ்வளவுக்கு மழைங்க, சரியான மழைங்க, அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குதுங்க. நாங்க மழையே பெய்யாதுன்னு நினைச்சோம். வெயில் நேரம் சரியான வெயில், மழை அடிச்சு ஊத்திட்டு இருக்குங்க பாருங்க. பார்த்தாலும் பெரிய கடல்லாம் எவ்வளவு அலை எப்படி வருதுன்னு பாருங்க. ரொம்ப அதிகமான காற்றுங்க
போட்டுகள்னா தெரியல பாருங்க. இந்த பக்கம் ஹார்பரே தெரிய மாட்டேங்க பாருங்க. வெள்ளை மேகமா இருந்த மாதிரி இருக்கு பாருங்க. பயங்கரமா இருக்குதுங்க. மேகத்தை பாருங்க.
பாருங்க. லைட்டா தெரியுது பாருங்க. அந்த அளவுக்கு மழையும் காத்து எங்க ஊர்ல அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குதுங்க.
கடலையெல்லாம் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே கடல்லாம் அலை அப்படியே ஒசந்துக்கிட்டே வருது பாருங்க. நல்லா போட்டோ ஏதோ தெரியாதுங்க. இங்க பாருங்க, ரெண்டு சைடும் அப்படிதான் இருக்குங்க. காற்ற பாருங்க, சரியான காத்துங்க, சரியான காத்துங்க. அதனால வீட்டுக்கு போறாங்க, நிக்க முடியல காத்து.
கதவை அடைக்கலையானே நீ? கதவை அடைச்சுக்கோ. ஆ தூக்குங்க. மதனி வீட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு நல்லா பிடிக்குங்க மழை. எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா மழையில குளிச்சுக்கிட்டு நனைஞ்சுக்கிட்டு அந்த வேலை பார்க்கறது எல்லாமே எங்க மைனிக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, வெள்ளையா இருக்குதுங்க மேகம். குட்டி வேற பாருங்க. அடமழை போலங்க. முன்ன பேஞ்ச மழை வருதுன்னு நினைக்கிறேன், அடமழை. இப்ப பாருங்க, ஆறு அடுக்கு பந்தலுக்குலாம் ஓடுது பக்கெட்டு. எல்லாருமே உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மழை வருது, சரியான மழையினால யாருமே வெளியே வர முடியலன்னுக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, சரியான மழைன்றது ஹார்பூரில் மழையும் காற்றும் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் இங்கே பாருங்க கூதலில் வம்பி போய் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கூதல் அடிக்கி பிள்ளையும் குட்டிமா இந்த பாருங்க இந்த வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதானே அம்மா.
வர முடியாம எல்லாரும் வீட்டுக்குள்ள கிடக்காங்க. நாங்க காலையிலேயே எங்க வீட்டுக்காரர் கடைக்கு போனாங்க. பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் பால் காப்பி போட்டு கொடுத்துட்டு நம்ம சமையல் ஒன்று தான் வைக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம மழை தண்ணியை சேகரிச்சு வைப்போம். யாருக்கெல்லாம் இந்த மழை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் மழை தண்ணியை சேமிச்சு வைங்க. எல்லாரும் குடி குடிப்பீங்களா அப்படின்னு கேட்பீங்க. மழை குடிக்கிறதுக்கு வந்து எல்லாரும் கேட்பீங்க, மழை தண்ணி குடிப்பீங்களான்னு. கண்டிப்பாங்க மழை தண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ வெள்ளத்தையும் இருக்குங்க, சுத்தமான தண்ணியா இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு வானத்துல இருந்து நம்மளுக்கு கொடுக்கறது கடவுள் தானேங்க. அதனால நாங்க வெள்ளை வேட்டியை கெட்டி வச்சு அதுல இருந்து தண்ணியை புடிச்சு நாங்க பாதுகாப்பா வச்சுக்கிறோங்க. அதுல சோறாக்குவோம், குழம்பு வைப்போம், குடிப்போம். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இலை சூடா வச்சு குடிப்போங்க மழை தண்ணியை. செமையா இருக்கும் தண்ணிங்க, அருமையா இருக்கும். யாருக்கெல்லாம் இப்படி மழை தண்ணியை சேமிச்சு வச்சு வீட்டுல சமையல் பண்ணி சாப்பிட்டு குடிக்கிறது பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அவங்க தண்ணி பிடிக்கிறதுல ஆர்வமாக இருக்காங்க மதினி. இங்கே பாருங்க, தண்ணி ஆறு எடுத்து ஓடிக்கிறது பாருங்க. ஐயய்யோ, என் வீட்டில் ஓ அது தண்ணி ஓடுமே, நீ சீக்கிரம் ஊற்றிக்கிட்டு வாங்க. வாத்தம்மாளுக்கு சந்தோஷத்தை பாருங்க, திறந்து விடணும் அவங்களுக்கு. ஆ கோழி விட்டுக்கிட்டுனா தண்ணி கட்டிருச்சுங்க.
எல்லாத்தையுமே ஊற்றி ஊற்றி நிறைக்க இந்த ஊதாக்க எனக்கு மட்டும் ஊற்றினேன். அங்கேயும் எனக்குன்னு இல்லை, எல்லா பேர்த்துக்குமே நான் மழை தண்ணியை பிடிச்சி கொடுப்பேன் எங்க வீட்டுக்கு.
அண்டா
இங்க பாருங்க, மழை பேஞ்சு மழை தண்ணி கொட்டி கோழி கூடெல்லாம் தண்ணியா போயிருக்கு.
அங்கே போகிறாங்க மதினி. அது தண்ணி நிறைஞ்சிட்டான். இங்கே பாருங்க, நம்ம ஆட்டுக்குச்சல் போவோம் சிவசங்கரி வீட்டுக்கு. தண்ணியை மலையை பாருங்க,
இங்க பா இங்க பாருங்க, அடிச்ச மழையில ஆட்டு கொட்டாயெல்லாம் நனைஞ்சு தண்ணி பெற்று தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நல்ல மழை எங்க ஊர்ல. உங்க ஊர்ல மழை பெய்தாண்டு எனக்கு சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ல.
அதான் சிவசங்கரி வீடு.
அவங்க வாத்தம்மாவை திறந்து விட்டாங்க.
தரவைய போய் பார்க்கணும். நாங்க எல்லாருமே காப்பி குடிச்சிட்டோம். எங்க வீட்டுக்காரவங்க மட்டும் குடிக்கல. அதனால இப்ப குடிச்சுக்கிட்டு இருக்காங்க காப்பி. நீங்களும் காப்பி குடிக்க எங்க வீட்டுக்கு வரீங்களா?
காலையிலே காப்பி போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் குடிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் குடிக்கும். நான் நாளைக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்காப்புல. நீங்களும் காப்பி குடிச்சிட்டுனா எல்லாரும் வாங்க, எல்லாம் எங்கள் வீட்டுக்கு காப்பி குடிக்க. காலையில் காப்பி, அஞ்சு மணி காப்பி. ரொம்ப நன்றி.
அது விளாண்டுக்கிட்டு கிடக்கா. தண்ணிக்கு அவங்க சேட்டையை பாருங்க. சேட்டை பிடிச்சதுக்கு ஆனந்தத்தை பற்றிங்களா? தண்ணியில் அவங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்குது. அவங்க வாத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து தரவை வந்து நல்லா காஞ்சு ரோடு மாதிரி இருந்துச்சுங்க. இப்ப அடிச்ச மழைக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
பாருங்க, எங்க ஊர் தரவையில தண்ணி பாருங்க. அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் தண்ணி கட்டிட்டுங்க. நல்லா சரியான மழைங்க, வெடிக்க கூட இல்லைங்க. அடமழை மாதிரி பெய்யுதுங்க. ரொம்ப காத்து சரியான காத்தா கிடக்குதுங்க. பாருங்க எப்படி தண்ணி கட்டி கிடக்குதுங்க. விறகுகளை எல்லாம் பாருங்க தண்ணி.
மின்னல் உழுவுது, அதனால தான் செல்லை மேலே தூக்கிறேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. பாருங்க, தண்ணி ஃபுல்லாக கட்டிடுச்சு. இடி இடி நல்லா இடி இடிக்குதுங்க. அதனால் ஓடிடுவோம் வீட்டுக்குள்ளே. நம்ம பைக்கு நிற்கிது பாருங்க. கவர் போடாமல் விட்டாச்சு. மழை வரும்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. கவரை போட சொல்லணும். ஓடிடுவோம் வீட்டுக்கு. ஏண்டா இடிக்கு நான் இடி மின்னலுக்கு பயப்படுவேங்க. உண்மையிலேயே எனக்கு பயமாக இருக்கும்.
அது பாருங்க, அந்த மழைக்கிலேயே இந்த துணியில ட்ரெஸ்ஸுகளை அலசி போட்டுருவோம். அந்த மழையோடைய அலசி போட்டுட்டு நான் குளிச்சிருவேன். சரியான மழை தாங்க எங்க ஊர்ல. பாருங்க, நல்ல மழை எங்க வீட்டுல. எனக்கு மழையில நனைஞ்சு வேலை பார்த்துட்டு மழையில விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பன்னு இல்லை, சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப மழையை பிடிக்கும். ஆனா எனக்கு எதுவுமே செய்யாது. மழையில நனைஞ்சாலும் சரி குளிச்சாலும் சரி எதுவுமே செய்யாது. இப்ப பாருங்க, அடமழை மாதிரி இருக்குது. மழை வெறுக்கவே செய்யாது போல. சுத்தி மேகம் இருட்டிக்கிட்டு இடியும் மின்னலுமா தான் விழுந்துகிட்டு இருக்குது. அதனால இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குதோ மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். நிறையா பேர் வந்து அட்ரஸ் கேட்குறீங்க, எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. நம்ம தூத்துக்குடியிலேருந்து நேராக வந்து நம்ம பீச்சுக்கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்கங்க. துறைமுகம் பக்கத்தில் நாங்கள் கடற்கரை வாட்டர் டேங்கி இருக்குது. வாட்டர் டேங்கிக்கு பின்புறம் கடற்கரையில் இருக்கிறோம். கேட்டாலே சொல்லிடுவாங்க. செம்மண் ரோடு வரும். ரோட்டு வழி வந்தீங்கன்னா எங்கள் வீடு தான்.
நியூ ஹார்பர்னு சொல்லுவாங்க, புதிய துறைமுகம். அதுலேருந்து ஹார்பர் பீச்சுக்கிட்ட வந்து நீங்கள் கேட்டாலுமே மதினி வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. அங்கேருந்து ரைட் சைடில் திரும்பினீங்க கேட்டால் ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த வாட்டர் டேங்கிக்கு பின்புறம் தான் கடற்கரையில் நம்ம இருக்கிறோம், நம்ம வீடு. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை அதேமாரி பிடிச்சிருந்தா அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்பவும் விசாரிக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம உறவுகள் எல்லா அவர்த்துக்குமே ரொம்ப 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 நன்றிகள். Thank you so much. வீடியோவில் அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, பேரை சொல்லுங்க சொல்லியிருந்தீங்க. பாத்திமாக்கா ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் ஒரு முக்கியமாக நீங்கள் சொல்ல சொன்னீங்க, சொல்லிடுறோம்க்கா.
பாத்திமாக்கா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை வாழ்த்துனதுக்கு, எங்களை பத்தி கமெண்ட்ல நல்ல விதமா சொல்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
உங்கள் பேரை சொல்ல சொன்னாங்கல்ல.
என் பேர் வந்து மாரியம்மாள்.
மதினி துணி அலசுறதுல மெம்மரமாக இருக்காங்க, வேலை பார்க்கறதுல. Okay, bye.